ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் நிவ்யா ஃபுட் மேக்கரில் இரண்டு வகையான ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தாகவும் இருக்கக்கூடிய breakfast ரெசிபி ரெண்டுமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. நார்மலாக இட்லி தோசை இந்த மாதிரியே சாப்பிட்றவங்களா நீங்கள் இனிமேல் வந்து ஒரு வாரத்தில் 2-3 தடவையாவது இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஒரு breakfast எடுத்துக்கோங்க. நம்ம உடம்புக்கு நிறைய ப்ரோட்டீன் தேவைப்படும். அது வந்து இது நல்லா ஃபில்ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவல் வச்சு ஒரு breakfast பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு நல்ல மெல்லிசாக இருக்கக்கூடிய சிவப்பு அவல் எடுத்துக்கிறேன். சிவப்பு அவல் ரொம்பவே உடம்புக்கு நல்லது. அது தண்ணி சேர்த்து லேசாக அந்த மாதிரி அலசிட்டு மேலே உள்ள தண்ணி இப்போ வந்து நல்லா இருத்துட்டு கொஞ்சமாக தண்ணி வச்சு ஊற வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி வச்சிடாதீங்க, கொல கொலன்னு ஆகிடும். இப்போ அது ஊறிட்டு இருக்க டைங்களில் ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் நான் விட்டுருக்கேன். நீங்கள் யூஸ்வலாக வீட்டில் என்ன எண்ணெய் சமைப்பீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் வாசனைக்காக கொஞ்சமாக உளுந்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அவல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் சிம்பிளாக டக்குன்னு ஒரு 3 மினிட்ஸில் செய்கிறது எப்படி அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதிலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான என்னென்ன சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறதும் சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வாங்க. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு பொரிஞ்சோனி ஒரே ஒரு பச்சை மிளகா அதை ஒரு 3-4 சைஸாக கீறிட்டு போட்டுக்கலாம். அதே மாதிரி பெரிய வெங்காயத்தில் பாதி பாகம் போட்டால் கூட போதும். ஏன்னா நம்ம எடுத்திருக்க அவல் வந்து ஒரு கப் அளவுக்கு தான் அவல் எடுத்திருக்கோம். அதனால நிறைய எடுத்திருந்தோம்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். வதங்குற வரைக்கும் நான் பொறுமையாக இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிறேன். கொஞ்சம் வதங்கிருச்சு அப்படின்னா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் ரெண்டையும் வந்து சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டு நல்லா வந்து கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் நம்ம அடுத்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நான் நீங்கள் சொல்லியிருக்கேன் ரொம்ப சிம்பிளாக தான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நான் வந்து நல்லா வந்து ஒரு 3 மினிட்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. எனக்கு அவல் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. ரொம்ப மெல்லிசான அவல் அப்படிங்கிறதுக்காக ஈஸியாக ஊறிடும். அதை வந்து அப்படியே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக பூ மாதிரி இருக்குங்க. நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்குமே. ரொம்ப வந்து ஒரு மாதிரி அடைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகாது. நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அவல் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதிலே வந்து இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறமா அதிலே பச்சை பட்டாணி, அதுக்கப்புறமா பீட்ரூட், இல்லை கேரட், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ், இதெல்லாமே நீங்கள் பீன்ஸ்லாம் கூட பொடிசாக கட் பண்ணிக்கலாம். இப்போ குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குறீங்கன்னா பீட்ரூட்டை வந்து நல்லா மெல்லிஸ் மெல்லிசாக கட் பண்ணிவிட்டு போட்டும் கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். அதிலே வந்து பட்டாணி, கேரட்டு, பீன்ஸ் எல்லா வெஜிடபிள்ஸுமே ஆட் பண்ணிக்கலாம் அதில். அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் கூட நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஆட் பண்ணி கொடுக்கலாம். இல்லைன்னா மஷ்ரூம் ஆட் பண்ணிட்டு கொடுக்கலாம். இது மாதிரி நான் வந்து இன்றைக்கி சிம்பிளாக தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக லெமன் ஒரு 5லேருந்து ஒரு 10 ட்ராப் விட்டுக்கோங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. அதே மாதிரி 1.5 ஸ்பூன் வேர்க்கடலை, கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ண மல்லி இலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட்ற வேண்டியதான். இன்றைக்கி நம்ம செஞ்ச மெத்தட் வந்து சிம்பிளாக பண்ணக்கூடிய மெத்தட். இதிலே நீங்கள் கொஞ்சம் நல்லா வந்து வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணியும் செய்யலாம், அது உங்களோட விருப்பம்தான். இப்போ வந்து இது செஞ்சாச்சு. சூடாக சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். 6 நாளும் கூட நல்லா வந்து வர வரன்னு ஆகாமல் சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு பதிலாக என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியான ஒரு டிஃபனாக எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து நம்ம என்ன ஒரு சூப்பரான ஒரு அடுத்து ஒரு breakfast பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு 2 ஸ்பூன்லேருந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு வேக வச்ச பச்சை பயிறு சேர்த்துக்கிறேன். இதை வந்து குக்கரில் ஒரு 3 விசில் வச்சு கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கேன். நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கு அப்புறமா சேர்த்துக்கலாம். அதிலே வந்து ஒரு 2லேருந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு ஸ்வீட் கார்ன், அதையும் அதே மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் தண்ணியெல்லாம் இருத்துட்டு சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து ஸ்வீட் கார்ன் இந்த மாதிரிலாம் வந்து இந்த மாதிரி ஒரு சாலட் மாதிரி போட்டு கொடுங்க. இது குழந்தைங்க மட்டும் தான் சாப்பிட்ணுமா அப்படின்னு கிடையாது. இது ரெண்டுமே வந்து பெரியவங்களும் சாப்பிட்லாம், டயட்டில் இருக்கவங்களும் சாப்பிட்லாம், வெயிட் லாஸ் பண்ணணும்னு இருக்கவங்களும் சாப்பிட்டுக்கலாம். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து நான் சிம்பிளாக தான் நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இதிலே வந்து தேங்காய் வந்து பச்சை தேங்காய் வந்து சில்லு சில்லாக லைட்டாக வந்து பின்னாடி இருக்க அந்த கருப்பாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு 10லேருந்து 15 பீஸ் வர அளவுக்கு நான் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா பச்சையாக வெங்காயம் தான் கட் பண்ணிட்டு போட்டுக்கிட்டேன். இதில் வந்து நம்ம தாளிக்கிறதோ எண்ணெய் இதெல்லாம் எதுவுமே சேர்க்கறதில்ல, அப்படியே தான் சாப்பிட போகிறோம். அதுக்கப்புறமா உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி 2 பிஞ்ச் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 10லேருந்து 12 துண்டு வர அளவுக்கு தக்காளி விதைகள் இல்லாமல் சதைப்பகுதியை மட்டும் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து போட்டுக்கிறேன். இதெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா இதுக்குமே உப்பு ஆட் பண்ணிக்கோங்க தேவைன்னா. நம்ம வந்து பயிரில் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம், உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. இதுலேயுமே பொடிசாக கட் பண்ணிவிட்டு புதினா ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதிலே வெள்ளரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதில் இன்னும் வந்து சுண்டல்லாம் வேக வச்சு ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதில் அடுத்து ஆட் பண்ணிக்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் தக்காளி இதை பச்சை தேங்காய்லாம் ஆட் பண்ணியிருக்கோம்ல, இதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் வந்து ராவாக சாப்பிட உங்களுக்கு பிடிக்குமோ அதையுமே நீங்கள் கட் பண்ணிட்டு, கேரட்டாக இருக்கட்டும், ஒரு சில பேர் முட்டைக்கோஸ்லாம் நல்லா நைஸாக துருவிட்டு சாப்பிடுவாங்க, அது போட்டு சாப்பிட்லாம். இதே மாதிரி பப்பாயா, பச்சை பப்பாயா நல்லா துருவிட்டு போட்டு சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு டேஸ்ட் பிடிக்கும், அந்த மாதிரி சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.